பொதுச் செயலாளர் என்ற முறையில் இந்த அழைப்பினை ஏற்று வந்து உரையாற்றிய அத்தனை தலைவர்களுக்கும் மீண்டும் ஒரு நன்றியை, வணக்கத்தை நான் தெரிவிக்கிறேன். உங்களுடைய உரை அற்புதமாக இருந்தது. எத்தனையோ மாநாடுகளிலே கலந்து கொண்டிருக்கிறேன், பேசியிருக்கிறேன். என் வாழ்நாளில் என் வகுப்பறையிலே கூட நான் 3 மணி நேரம் உட்கார்ந்தது கிடையாது. ஆனால் இன்றைக்கு 4.5 மணி நேரம் என்னை உட்கார வைத்தீர்களே, அதுதான் இந்த தலைவர் பெருமக்களுடைய அற்புதமான உரை. அதிலும் நம்முடைய காகிதம் நம்முடைய கட்சியினுடைய தலைவர் இஸ்மாயில் பேசுகிற பொழுது அவர் உரை என்னை மெய்மறக்க வைத்து விட்டது. காரணம், இந்த உரையில் இந்த பவள விழா என்றாலும் அதை ஒட்டி வந்த கருத்துக்கள் எனக்கு மீண்டும் பழைய ஞாபகத்தை எல்லாம் கொண்டு வந்தது. இது என்ன பவள விழா? திராவிட முன்னேற்ற கழகத்தின் பவள விழா. திராவிட முன்னேற்ற கழகம், அந்த திராவிடம் என்ற சொல்லை நமக்கு சொல்லிக் கொடுத்த அண்ணன் பிறந்த மண் இது. நமக்கு திராவிட வரலாற்றை சொல்லிக் கொடுத்தவர் அவர்தான். தமிழ் மொழி மேன்மை சொல்லிக் கொடுத்தவர் அவர்தான். இனத்தின் பெருமை சொல்லிக் கொடுத்தவர் அவர்தான். நம்ம எல்லோரும் சொன்னார்கள், நாம் இன்றைக்கு பல பேர் திராவிடர்கள் என்று சொன்னாலே எரிஞ்சி விழுகிறார்கள். இதெல்லாம் எங்களுக்கு பழைய பாடம், பதில் சொல்லி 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 அலுத்து போய்விட்டது. இந்த திராவிடம் என்பதை நாம் தூக்கி நாமே வைத்துக் கொள்ளவில்லை. கொஞ்சம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியாவில் 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் மொஹஞ்சதாரோ அரப்பா என்ற இடத்தில் ஒரு பெரிய நாகரிகம் இருந்ததாம். அந்த நாகரிகம் எப்படிப்பட்ட நாகரிகம் என்றால், இன்றைக்கு இருக்கிற நாகரிகத்தை விட பன்மடங்கு உயர்ந்தது. வீடு அமைப்புகளை பற்றி அந்த நாகரிகத்தை சொல்லுகிறான். பெரிய பெரிய அறைகள், அவையெல்லாம் அறைகள். இன்றைக்கு பாத்ரூம் அட்டாச் இருப்பதை போல 5000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே அறைகளிலே பாத்ரூம் அட்டாச். அதுக்கு மேல அப்ஸ்டருக்கு போனால் அங்கே பாத்ரூம் அட்டாச், டிராயிங் ரூம், எல்லா வசதியும் செய்திருந்தது. அவ்வளவு பெரிய நகரம் இரண்டும் சிந்து நதியினுடைய சீற்றத்தால் மணல் மேடாகிவிட்டது. 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் முடிஞ்சுவிட்டது. இதை நாம் கண்டுபிடிக்கவில்லை. மார்ஷல் என்கிற ஒரு வடநாட்டுக்கு இந்திய வேறு வெள்ளைக்காரர் ப்ரொஃபசர் அவர் சென்று பார்த்து அந்த நாகரிகம் இருந்த இடத்தை தோண்டி எடுத்து இந்த நாகரிகத்தை பற்றியெல்லாம் ஆராய்ச்சி செய்து அங்க இருக்கிற எலும்புக்கூடை கணக்கிட்டு இந்த எலும்புக்கூடு ஐரோப்பிய நாடுகள் எந்த நாட்டோடு ஒப்பிடுகிறது என்று பார்த்து இந்த நாகரிகத்தை செய்தவர்கள் யார் என்று சொன்னார். இங்கே வாழ்ந்தவர்கள் தான் உலகத்திலேயே முதல் முதலாக நாகரிகமாக இந்த மக்கள். இந்த மக்கள் இங்கிருந்தார்கள். இவர்கள் தான் உலகத்துக்கு நாகரிகத்தை பரப்பினார்கள். அந்த நாகரிகத்தை வட இந்தியாவிலிருந்து தென்னிந்தியாவுக்கு விரட்டியவர்கள் ஆரியர்கள். கைபர் கணவாய், போலன் கணவாய் வழியாக விரட்டி விட்டார்கள். அதற்கு பிறகு நாகரிகம் கலந்து கொண்டு வந்துவிட்டது. இந்த நாகரிகத்துக்கு பெயர் திராவிட நாகரிகம் என்று அவன் தான் சொன்னான். அதற்கு பிறகு அதையும் ஏற்றுக்கொள்ளவில்லை இவர்கள். அதற்கு பிறகு திராவிட நாகரிகம் என்று சொன்னதுக்கு பிறகு அவரோடு பல ஆராய்ச்சியாளர்கள் அதுக்கு ஒட்டு கொடுத்தார்கள். பிறகு Pandit Jawaharlal Nehru glimpse of world history உலக வங்கியுடைய எழுதுகிறார் அழகாக, என்னை மெய்மறக்க வைக்கிறது. 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த நாட்டில் தோன்றிய மக்கள் திராவிடர்கள், அவர்கள் நாகரிகம்தான் சிறந்தது என்று அவர் எழுதுகிறார். அவர் எழுதி சொல்லி பார்த்தோம், கேட்கவில்லை. அதற்கு பிறகு அண்ணா அவர்கள் பல புத்தகங்களை எடுத்து காட்டினார்கள். வில்டூரன் என்கிற ஒரு பெரிய வரலாற்று ஆசிரியர் 21 வால்யூம் எழுதியிருக்கிறார். ஒரு வால்யூம் 1000 மக்கள் கொண்டது. அந்த வில்டூரன் எழுதுகிறான், திராவிட நாகரிகம் தான் சிறந்த நாகரிகம் என்று அவன் எழுதினான். அதே போன்று பிஷர்ஸ் எழுதினார், அவர் உலக வரலாற்றிலே பெரிய ஆசிரியர். அதற்கு பிறகு அர்னால்ட் டாயன்பி சிவிலைசேஷன் உலகத்தை பற்றி எழுதியவர், அவனும் அதுதான் திராவிட நாகரிகம் என்று சொன்னான். பிரணாய் சொன்னான். இப்படி எல்லோரும் சொல்லி சொல்லி பார்த்தார்கள் இந்தியாவில் இருக்கிறவர்கள். அதற்கு பிறகு மஜும்தார் சொன்னார், பல வரலாற்று ஆசிரியர்கள் சொன்னார்கள். தமிழ்நாட்டிலே நீலகண்ட சாஸ்திரி சொன்னான் எதிர்ப்பு விருப்பமாக. ஆனால் சேஷையர் என்கிற ஒரு பிராமணன் திராவிடியன் என்ற ஒரு புத்தகத்தை எழுதி இது திராவிட நாகரிகம் என்று சொன்னான். இவ்வளவும் எமக்கு கிளாஸ் எடுத்தவர் அண்ணா. அதை பதித்து பேசினாலே ஒரு காலத்தை பயப்படுவார்கள். ஆனால் அந்த நாகரிகத்தை பெயரால் தாங்கி இருக்கிற நாம் திராவிடர்கள். உலகத்திலே நாம் நாகரிகப்பட்ட, எனவே நமக்கென்று ஒரு மொழி உண்டு, நமக்கென்று ஒரு இனம் உண்டு, நமக்கென்று படை உண்டு, நாடு உண்டு என்று சொல்லிக் கொடுத்த அண்ணா அதற்கு ஒரு கட்சியை கண்டார். அந்த கட்சிக்குத்தான் 75 ஆண்டுகளாகி இன்றைக்கு பெரும் விழா கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இங்கே வந்திருக்கிற தலைவர்கள் அதை ஒட்டி பேசினார்கள். ஒரு காலத்தில் திராவிட நாடு என்று சொன்னவுடன் நம்மோடு சண்டைக்கு நின்றவர்களெல்லாம் இருக்கிறார்கள். ஆனால் தளபதி அவர்கள் சூட்சமாக திராவிட நாடு என்று சொல்லவில்லை, திராவிட மாடல் என்று சொன்னவுடன் தளபதி போல் உண்டா என்கிறார்கள். ஆகையாலே நாம் வரலாற்றோடு பின்னி பிணைந்திருக்கிறவர்கள். எனவேதான் இந்த நம்முடைய கட்சி வரலாற்று சம்பந்தப்பட்ட கட்சி, உலகமே இன்று ஏற்றிக் கொண்டிருக்கிறது. அவ்வளவு பெருமை வாய்ந்த ஒரு இனத்துக்கு இன்றைக்கு கட்சியாக உருவாகி அந்த கட்சிக்கு 75 ஆண்டுகளுக்கு பிறகு தளபதி அவர்கள் தலைமை தாங்கி இருக்கிறார்கள். இதுதான் உலக வரலாறு. எனவே இங்கே திராவிட இனம், திராவிட மொழி இவற்றையெல்லாம் பேசுகிற பொழுது நாங்களெல்லாம் கொஞ்ச காலம் திராவிட நாடு கேட்ட காலத்திலே அண்ணாவிடத்திலே பாடம் படித்தவர்கள். எங்களுக்கு அந்த உணர்வு வந்த உடனே ஆ என்று வந்துவிடும். இப்பொழுது முடியாது. ஏனென்றால் அது அண்ணாவே விட்டு விட்டார். ஒரே வரியில சொன்னார், வீடு இருந்தால்தான் ஓடு மாற்ற முடியும், நாடு இருந்தால்தான் கட்சி நடத்த முடியும் என்று அதை விட்டு தொலைத்தார்கள். அதனுடைய விளைவு பிறகு இன்றைக்கு தளபதி அவர்கள் இந்த இயக்கத்தை நடத்திக்கிட்டு இருக்கார்கள். ஆனாலும் மத்திய சர்க்கார் இருப்பவர்களுக்கு மற்றவர்களுக்கும் இன்னும் நம்மை கண்டால் இவர்களெல்லாம் ஒரு ஆளா என்று கேட்கிறார்கள். ஆனால் இவர்களெல்லாம் ஒரு ஆளா என்று கேட்டால் திருப்பி நாம் நீ எல்லாம் ஒரு ஆளா என்று கேட்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம். தளபதி அவர்கள் நேற்று கேட்டுவிட்டு வந்திருக்கிறார்கள். பணம் கொடுக்கிறேன்னு சொல்லல, கொடுக்க மாட்டேன் என்று சொல்லல, உட்கார்ந்து இருக்கிறார் பேசாமல். ஆனால் ஒன்றை நான் கேட்கிறேன், இது கூட்டாட்சி தத்துவத்தை கொண்ட நாடு. நாம் வரி செலுத்துகிறோம், அந்த வரி தான் அங்கே இருக்கிறது. அந்த வரிங்கிலே பங்கு கொடுக்க மாட்டேன் என்று சொன்னால் உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்து மத்திய சர்க்காரத்திலிருந்து அனா பைசாவோடு பைசா செய்ய வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அது நிச்சயம் செய்வார் தளபதி அவர்கள். தலைவர் அவர்கள் பேசுகிற பொழுது சில நேரங்களில் ஆக்ரோஷமா பேசுவார், பட்டியில் அடிப்பார். ஆனால் இவர் வில்லுவிட்ட அம்பும் தெரியல வில்லும் தெரியல, ஆனால் ஆள் பட்டு இருக்கான். அதுதான் தளபதியுடைய டாக்டிக்ஸ். இதை கூர்ந்து பார்த்தாதான் அவருடைய ராஜதந்திர முறை தெரியும். அத்தகைய தலைவர் இந்த நூற்றாண்டிலே நமக்கு கிடைத்திருக்கிறார். 75 ஆண்டுகள் இந்த கட்சி தோன்றியதிலிருந்து 75 ஆண்டு காலம் இந்த கட்சியோடு ஊடாடி கொண்டிருக்கிறோம். இதுவே நமக்கு பெருமை. பல பேர் குறைந்து விட்டார்கள், உருவாக்கி அண்ணா அவர்கள் போனார்கள். அதை அடுத்து அற்புதமாக வளர்த்த தலைவரும் போய்விட்டார். அவருக்கு பின்னால் பார்த்து கொண்டிருக்கிற நாம் பார்க்கிறோமே என்பதில்தான் எனக்கு இருக்கிற மகிழ்ச்சிகள். எனவே இந்த மகிழ்ச்சிகரமான விழாவில் அண்ணன் பிறந்த மண்ணில் எல்லா தலைவர்களும் வந்து எங்களை புகழ்ந்து இருக்கிறீர்களே, மீண்டும் உங்களுக்கு என்னுடைய வணக்கத்தை பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பேசி உடனே எழுந்து போயிடாதீர்கள். தளபதி அவர்கள்
தலைவர் பேசுவார். தலைவர் பேசி முடிச்ச பிறகு தலைவர்.
அதுதான் தலைவர் அவர்கள் நிறைவுரை, அறிவுரை, எழுச்சி உரை எல்லா உரையும் சேர்த்து ஒரு உரையாக பார்த்திருக்கிறார்கள். வந்திருக்கிற தலைவர் பெருமக்கள் அதையும் கேட்டுவிட்டு அமைதியாக இருந்து இறுதியாக நீங்கள் வந்ததற்காக எங்கள் தலைவர் அவர்கள் உங்களுக்கு நினைவு பரிசுகள் தர இருக்கிறார்கள். அதை வாங்கி கொண்டு போக வேண்டும் என்று உங்களை பணிவன்பு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எங்கள் பகைவர்.